உழவர் பெருங்குடி மக்கள், பாட்டாளி உறவுகள் ஊடாக உலகெங்கும் பரந்து வாழும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான பொங்கல் திருநாள், தமிழர் பெருநாள், தமிழ் தேசிய நன்னாள் என்று சொல்லக்கூடிய பொங்கல் நல் வாழ்த்துகளுடன் அன்பான வணக்கம். அன்பிற்குரிய பெரியவர்களே, இன்றைக்கு தமிழர் திருநாள், உழவர் பெருநாள், பொங்கல் நாள், தமிழ் தேசிய திருநாள் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று திருக்குறளிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய அறிவுலக பேராசான் திருவள்ளுவர் ஒரு பதிவை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார். உழவர்களுடைய விழா எப்படி என்றால், இந்த பொங்கல் எப்பொழுது இந்த பொங்கல் விழா தமிழ் தேசிய என பெருங்குடி மக்களிடம் தோன்றியது என்று வரையறை செய்ய முடியவில்லை. சங்க காலத்துக்கு முந்தைய காலத்திலிருந்தே பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. அதாவது அந்த காலத்திலே புரட்டாசி மாசமே வேளாண்மை தொழில் என்றால் வேளாண்மை மட்டும்தான், வேற எந்த தொழிலும் கிடையாது. தொழில் என்றால் வேளாண்மை மட்டும்தான். ஊடாக நெசவு தொழில், இப்படியான ஓரிரு தொழில்கள் தான். ஆனால் திருவள்ளுவர் தொழில் என்றால் உழவு, உழவு என்கின்ற ஒரு அதிகாரம், 10 பாடல். ஆனால் சங்க காலத்துக்கு முற்பட்ட காலத்திலே வணிகத்தில் பல நாடுகளோடு தொடர்பு கொண்டு தலை சிறந்த வணிகர்களாக உலகில் பல நாடுகளில் தமிழர்கள் வணிகம் கொடிகட்டி பறந்தது என்றெல்லாம் வரலாற்று செய்திகள் இலக்கியங்களில் இருக்கிறது. ஆனால் வணிகத்துக்கென்று ஒரு அதிகாரத்தை வள்ளுவர் எழுதவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றும் சில இடத்திலே வணிகம் என்ற சொல்லை மட்டும் பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பெண் செல்வார் என்பதை போல அந்த காலத்திலே 15ஆம் நூற்றாண்டிலே தான் கலீலியோ உலகம் உருண்டை என்று கண்டுபிடித்து அறிவித்ததாகவும், அது பைபிளுக்கு எதிராக இருக்கிறதாக அவர் விரட்டி அடிக்கப்பட்டதாகவும் எல்லாம் சில செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே உலகம் உருண்டை என்பதை தமிழர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பதற்கு உழவு என்கின்ற அதிகாரத்திலே நம்முடைய திருவள்ளுவர் சொல்கிறார். சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது, தன்னைத்தானே சுழற்றி கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஏர் உழவன் அந்த கொழு முனைக்கு பின்னாலே தான் உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது என்று உலகம் சுழன்று கொண்டிருக்கிற செய்தியை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருக்குறளில் பதிவு செய்திருக்கிறார். அப்போ உருண்டையாக இருந்தால் தானே சுழல முடியும், தட்டையாக இருந்தால் சுழல முடியாது. அப்போ உலகம் உருண்டை என்பதை எப்படி கண்டுபிடித்தார்கள், எவர் கண்டுபிடித்தார்? திருக்குறளே பதிவாயிருக்கு. ஆனாலும் கூட தமிழர்கள் சங்க காலத்திலே உலகு உலகு என்று உலகு தழுவிய வாழ்க்கை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற கலிப்பொங்கருடைய அந்த இலக்கிய அடிகள் எல்லாமே உலகு தழுவிய அளவில் இருக்கு. இன்றைக்கு தான் நாம தமிழ்நாட்டோடு சுருங்கி போய் கிடக்கிறோம். நமக்கென்று ஒரு நாடு இல்லை. அந்த நமக்கென்று உலக தமிழ் தேசிய பேரினத்துக்கென்று ஒரு நாட்டை, தனி நாட்டை படைக்க வேண்டும், விடுதலை பெற்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை தீவிலே தமிழ் ஈழ தனிநாடு விடுதலை போராட்டம் நடந்தது. அந்த விடுதலை போராட்டத்தையும் விடுதலை மா மறவர்களையும் விடுதலை இயக்கத்தையும் தமிழ்நாடும் இணைந்திருக்கிற இந்தியாவும் சேர்ந்து அழித்து ஒழித்து சுவடு தெரியாமல் செய்த கொடுமையை நம்முடைய காலத்திலே பார்த்தோம். கையை கட்டிய தொலைவில் முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை மேற்கொண்ட பொழுது உலக நாடுகள் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை போட்டு நம்முடைய இனத்தை அழித்த போது தமிழ்நாடும் இணைந்திருக்கிற இந்தியா வேடிக்கை பார்த்தது என்று சொல்வதை விட அதற்கு எல்லா வகையிலையும் துணையாக இருந்தது. இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்புரட்சி வராமல் இருப்பதற்கு திராவிட இயக்கங்கள் பெரும் தடையாக, திராவிட முன்னேற்ற கழகம் தான் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தது. 1983 சூலை கலவரம் இலங்கையில் வெடித்து விடுதலை போராட்டம் வெகுண்டு எழுந்தபோது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசாத பேச்சில் வங்கதேசம் எப்படி உருவானது, சித்தார்த்த சங்கர் எப்படி நடவடிக்கை எடுத்தார், எங்கேயே மக்கள் திலகம் மாக்கோரா தூங்கிக் கொண்டிருக்கிறார், இனம் அழிக்கப்படுகிறது, திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தால் தமிழீழத்தை பெற்று தருவோம், முஜிபுர் ரஹ்மான் எப்படி வங்கதேசத்தை பெற்றாரோ, இந்திய ராணுவம் எப்படி பாகிஸ்தானோடு போர் புரிந்த வங்கதேசத்தை விடுதலை செய்தோ அதுபோல் இலங்கை சிங்கள இனவெறியிடமிருந்து தமிழீழத்தை விடுதலை செய்து தருவோம் என்றெல்லாம் பேசுறார். தமிழனுக்கென்று ஒரு தனி நாடு, அது தமிழீழ நாடு ஆவணமே போட்டார். ஆனால் மக்கள் தலைவர் மாக்கோரா மறைவுக்கு பிறகு 89 ஆட்சிக்கு வந்தவுடனே எல்லாவற்றையும் திராவிட இயக்கங்கள் கொண்ட கொள்கையில் எப்படி வழுக்கி விழுந்ததோ, தமிழ் தேசிய எழுச்சி எப்படி திசை மாற்றியதோ மடை மாற்றியதோ, அதே போல 89 வந்தவுடனே தமிழ் ஈழத்தில் தனக்கு உடன்பாடு இல்லை என்று கொட்டி கவிழ்த்து விட்டார். இப்ப 2009 அவருடைய ஆட்சியில தான் ஈழப் போராட்டம் அழித்து ஒழிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலிலே 1.5 லட்சம் தமிழர்களை நாம் பதற பதற கதற கதற காவு கொடுத்தோம். இப்படியான நிலையில்தான் உலகத் தமிழர்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாடு இல்லை. ஆனால் உலகு உலகு என்று உலகு தழுவிய தமிழர்களாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கலிப்பூங்கனுடைய இலக்கியத்தில் ஏற்ப வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த பொங்கல் திருநாள் தமிழர்களுக்கு மட்டும்தான். உலகத்திலே மற்ற இனத்தவர்கள் யாருமே இந்த பொங்கலை கொண்டாடுவதாக கொண்டாடியதாக தெரியவில்லை. வேண்டுமானால் தமிழர்களை பின்பற்றி சில நாடுகளிலே வேளாண்குடி மக்கள் கொண்டாடலாம். இது வேளாண்மையை பொறுத்து தான், உழவை பொறுத்து தான் இந்த பொங்கல். உழவுக்கு வேளாண்மைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கதிரவனுக்கு நன்றி சொல்லுகிற உழவர் பெருங்குடி மக்கள், தனக்கு உதவியாக இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய உழவர் பெருங்குடி மக்கள். புரட்டாசி மாதம் வேளாண்மை பணி தொடங்கி புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம் வேளாண்மை முடியுது. எல்லா வேலைகளும் முடிந்து தை திங்கள் அறுவடைக்கு வந்துவிடும். அப்ப அறுவடைக்கு வந்த அந்த காலகட்டத்திலே புதியது கூட்டுதல் என்று நானே பார்த்திருக்கிறேன். எங்கள் ஊரிலே நான் திருவைகுண்டம் அருகே பொன்னங்குறிச்சியிலே உறவினர் வீட்டிலே இளைஞனாக இருந்தபோது இருக்கின்ற பொழுது நெல் கொரி நெல் போட்டு விடும் வயல்ல. அந்த நெல் அறுவடைக்கு முன்பே அந்த நெல்லை கொஞ்சம் பறித்து எடுத்துட்டு வந்து அந்த நெல்லை உமியை உரித்து விட்டு பொங்கும்போது கொஞ்சம் அந்த புதிய அரிசி போட்டு புதியது கூட்டுதல் என்று சொல்லும். அதுதான் பொங்கலாக மாறி இருக்கக்கூடும் என்று நினைக்கிறேன். அந்த புதியது கூட்டுதல் பொங்கல். அப்படியானால் கதிரவனுக்கு நன்றி சொல்லுதல், கால்நடைகளுக்கு நன்றி சொல்லுதல், உழவனுடைய விழா, மகிழ்ச்சியான விழா. அந்த பொங்கலுக்கு பிறகு வேலை இல்லை, விளையாட தொடங்கக்கூடிய காலகட்டம். எனவே உழவர் பெருங்குடி மக்கள் வைக்கிற அந்த பொங்கலை உழவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே பிற சமுதாய மக்களும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று நான்கு வகையான நிலப்பிரிவில் வாழ்ந்த மக்கள் முல்லையிலையும் மருதத்திலையும் தான் வேளாண்மை. குறிஞ்சியில வேளாண்மை கிடையாது, மலை மலை சார்ந்த இடமும். நெய்தல்ல மீன் பிடிக்கிறதா வேளாண்மை கிடையாது, கடலும் கடல் சார்ந்த இடமும். மருதம் நிலமும் வயலும் வயல் சார்ந்த இடமும். முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். காட்டுல நவதானியங்கள் விளையும், மருதத்துல நெல், வாழை, காய்கறி எல்லாமே விளையும். ஆக புதிதாக விளைந்த பொருட்களை கொண்டு வந்து எல்லோரும் முற்றத்திலே ஒரே நேரத்திலே கதிரவன் தோன்றக்கூடிய அந்த நேரத்திலே பொங்கலிட்டு படையலிட்டு கதிரவனுக்கும் கால்நடைகளுக்கு நன்றி சொல்லிவிட்டு கால்நடைகளுக்கு உணவளித்து விட்டு பறவைகளுக்கு உணவளித்து விட்டு அதற்கு பிறகுதான் உழவர்கள் உணவை உண்பார்கள். உழவர்களை பின்பற்றி உழவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையிலே மற்ற சமுதாயத்தினர், குறிஞ்சி மக்களாக இருக்கட்டும், நெய்தல் மக்களாக இருக்கட்டும், அல்லது வேற சமயம் சார்ந்த மக்களாக இருக்கட்டும், எல்லோரும் அந்த பொங்கலை இன்முகத்தோடு தைத்திங்கள் முதல் நாள் தமிழாண்டு பிறப்பு, பொங்கல் திருநாள், உழவர் பெருநாள், தமிழ் தேசிய எழுச்சி நாள் என்கின்ற அந்த மகிழ்வான நாளை அனைத்து சமுதாய மக்களும், தமிழர்கள் ஓரினம் என்பதற்கு இந்த பொங்கலே சான்று. எல்லா சமுதாய மக்களும், தமிழ் குடி அத்தனை குடிமக்களும் பொங்கலிட்டு மகிழ்ச்சியோடு குடும்பத்தினரோடு உற்றார் உறவினரோடு உண்டு கழிக்கின்ற அந்த நல்ல நாளிலே தமிழ்நாட்டு தமிழர்கள், உழவர் பெருங்குடி மக்கள், உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்கள் என அனைத்து தரப்பு தமிழர்களின் ஊடாக உலகெங்கும் பரந்து வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ நாட்டில் என்றைக்கும் விடுதலையை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிற ஈழத் தமிழர்களுக்கும், நான் சார்ந்து இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர், சமூக நீதி சமநீதி காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சிறப்பு தலைவர், அதாவது கௌரவ தலைவர், மதிப்புக்குரிய தலைவர் அண்ணாச்சி கோகா மணி அவர்களுக்கும்
வணக்கம். பொங்கல் திருநாள், தை திருநாள். இந்த பொங்கல் திருநாள் நம்முடைய பாரம்பரியம் போற்றும் பண்பாட்டு திருவிழா, கலாச்சாரம் காக்கும் உன்னத திருவிழா. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில், எங்கள் மருத்துவரையா அவர்கள் சார்பில் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தனி நபரும் ஒவ்வொரு குடும்பமும் எல்லா உரிமைகளையும் எல்லா நலன்களையும் பெற்று நலமோடு வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், மனநிறைவோடு வாழ வேண்டும், வறுமையற்று வளர்ச்சியும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில், மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பில் நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு இடையூறு வந்தபோது அந்த இடையூறை எதிர்த்து நின்று களமாடுவதற்காக தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்ட செயல் தலைவர் எங்கள் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய ஸ்ரீகாந்தி பரசுராமன். இப்படி பெயரை சொல்லிக் கொண்டு போனால் நெடுக ஏராளமான மாநில நிர்வாகிகள் பெறை, மாவட்ட நிர்வாகிகள் பெறை சொல்லிக்கொண்டே போகலாம். மொத்தத்தில் தமிழின போராளி, சமூக நீதி சமநீதி காவலர் மருத்துவர் ஐயா தலைமையேற்ற அனைத்து பாட்டாளி உறவுகள் என்ற அடிப்படையிலே உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இந்த நன்னாளிலே, திருநாளிலே, தமிழ் தேசிய எழுச்சி நாளிலே நெஞ்சார்ந்த நற்றமிழ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.